vanakamungo sheela, sheela, sheela. எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு ஒரு டவுட்டு. உன் கையில வச்சிருக்கிய குழந்தை பிறந்து 10 நாள் தான் ஆகுதுங்க. ஆனா அந்த குழந்தைய பார்க்கும்போது ஒரு 5-6 மாசம் ஆன மாதிரி தெரியுது. ஏன்னா நாங்களாம் குழந்தைய முன்ன பின்ன பார்த்துருக்கோம், பிறக்கும் போதும் கூட இருந்திருக்கோம், பிறந்து வளரும் போதும் குழந்தைய எங்க கண்ணு முன்னே பார்த்துருக்கோம். நீ இதுல யாரை முட்டாள ஆக்கிறதுக்கு நீ இந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க? அதை கொஞ்சம் கிளியர் பண்ணு, அந்த டவுட்டை கிளியர் பண்ணு. நீ கையில வச்சிருக்க பிள்ளை நீ பெத்த பிள்ளை தானா, இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க பிள்ளையா, இல்லைன்னா தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு பிளான் போட்டிருக்கியா? எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, எதுவுமே தப்பு இல்லை. வீடியோக்காக நீ உன் மூஞ்ச அப்படி இப்படி மாத்துவ, இப்போ பிள்ளையும் மாத்திருப்பியோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இருக்கு, எனக்கு மட்டும் இல்ல மக்களுக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம கையில வச்சிருக்க குழந்தை 10 நாள் குழந்தை இல்ல, அது எப்படியும் ஒரு 5-6 மாசம் ஆன மாதிரி தான் தெரியுது குழந்தை. எனக்கு நல்லாவே தெரியுது. டவுட்டை கிளியர் பண்ணு. உன் கூடயே ஒருத்தன் சுத்துவான் பாரு, வெள்ளை கலர்ல சோத்தை தின்னுப்புட்டு எத்தான் தட்டி வீங்கிருக்கான். அவன் ஒரு பக்கம் ஒரு நாடகம் ஆடுவான். முதல் டவுட்டை கிளியர் பண்ணுங்களா.